நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
கொடைக்கானல் நகராட்சியில் தமிழக அரசின் சார்பாக 230 தூய்மை பணியாளர்களுக்கான நலத்திட்டங்கள் குறித்த ஆய்வு மற்றும் நலத்திட்டங்கள் வழங்கும் விழாவில் வேர் ஆறுசாமி தூய்மை பணியாளர்களின் நலவாரிய தலைவர் அவர்கள் நலவாரிய அட்டைகள் வழங்கும் விழாவை துவக்கி வைத்தார். அண்ணா சாலை பகுதியில் அமைந்துள்ள ஆதித்தனார் திருமண மண்டபத்தில் இந்நிகழ்ச்சி நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் தூய்மை பணியாளர்களுக்கான நலத்திட்டங்கள் குறித்த ஆய்வு மற்றும் நலத்திட்டங்கள் வழங்கும் விழா அண்ணா சாலை பகுதியில் அமைந்துள்ள ஆதித்தனார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இவ்விழாவில் தமிழ்நாடு தூய்மை பணியாளர்களின் நலவாரிய தலைவர் வே. ஆறுசாமி அவர்கள் துவக்கி வைத்தார். 230 தூய்மை பணியாளர்களுக்கு நலவாரிய அட்டைகள் வழங்கப்பட்டது. 35 நிரந்தர பணியாளர்களும் 103 தற்காலிக பணியாளர்களும் தற்போது பணியாற்றுகிறார்கள் என்றும், இவ்விழாவில் தூய்மை பணியாளர்களின் பல்வேறு குறைகளையும் இன்னல்களையும் நேரடியாக தெரிவிக்கலாம் என்று தெரிவித்ததுடன் தூய்மை பணியாளர்கள் தங்களது பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தனர். மேலும் 300க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் காலை பொழுதில் அதிகமான பனிப்பொழிவும் குளிரும் நிலவுவதால் தூய்மை பணியாளர்கள் காலை பணிக்கு வரும் நேரத்தை நீட்டிக்கும்படியும், கொடைக்கானல் ஒரு சுற்றுலா தலமாக விளங்குவதால் அதிகமான பணி சுமை இருப்பதாகவும் அதிகப்படியான தூய்மை பணியாளர்களை நியமிக்க வேண்டும் என்றும், ஒப்பந்ததாரர்கள் மாத சம்பளம் தொகையினை 15ஆம் தேதிக்கு மேல் வழங்குவதாகவும் சம்பள தொகையை குறைத்து கொடுப்பதாகவும், தூய்மை பணியாளர்களுக்கு வழங்கப்படும் சோப்புகள், கையுறைகள், காலணிகள், முகக்கவசம் போன்றவை எதுவுமே தங்களுக்கு கிடைப்பதில்லை என்றும், தூய்மை பணியாளர்களுக்கு கிடைக்கும் பல்வேறு சலுகைகள் தங்களுக்கு கிடைக்கவில்லை என்றும், சம்பள தொகையினை முறையாக வழங்க வேண்டும் என்றும் பல்வேறு குற்றச்சாட்டுகளை தூய்மை பணியாளர்கள் நலவாரிய தலைவர் அவர்களிடம் எடுத்துரைத்தனர். மேலும் தூய்மை பணியாளர்கள் சார்பில் வழங்கப்பட்ட மனுக்களையும் தனியார் ஒப்பந்ததாரர்கள் மீது தூய்மை பணியாளர்கள் கூறிய குற்றச்சாட்டுகளையும் கொடைக்கானல் பகுதியில் உள்ள அனைத்து குப்பை தொட்டிகளும் உடனடியாக சீரமைக்கப்படும் என்றும் கூறப்பட்ட அனைத்தும் கருத்தில் கொண்டு தமிழக முதல்வரிடமும் மாவட்ட ஆட்சியரிடமும் கொண்டு சென்று விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்தார். வரும் டிசம்பர் 6ஆம் தேதி முதல் தூய்மை பணியாளர்களுக்கு உணவு வழங்கும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என்றும், தூய்மை பணியாளர்கள் அனைவரும் தங்களது குழந்தைகளை கல்வியின் முக்கியத்துவத்தை அறிந்து அனைத்து குழந்தைகளும் கல்வி கற்க வேண்டும் என்று நலவாரிய தலைவர் அவர்கள் தூய்மை பணியாளர்களுக்கு கோரிக்கை வைத்தார். மேலும் இவ்விழாவிற்கு வருகை தந்த அனைத்து தூய்மை பணியாளர்களுக்கும் மதிய உணவு வழங்கப்பட்டது. மதிய உணவினை நலவாரிய தலைவர் அவர்கள் தூய்மை பணியாளர்களுடன் அமர்ந்து உணவருந்தினார். விழாவிற்கான சிறப்பு ஏற்பாடுகளை நகராட்சி ஆணையர் சரவணன் செய்திருந்தார். உடன் சுகாதாரத்துறை ஆய்வாளர், துணை ஆய்வாளர்களும் பணியாளர்களும் கலந்து கொண்டனர். News 21 செய்திகளுக்காக தலைமை செய்தியாளர் கூல் சுரேஷ்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு கொடைக்கானல் நகராட்சியிலே பணியாற்றக்கூடிய தூய்மை பணியாளர்களை சந்தித்து அவர்களுக்கு நலவாரி அட்டைகளையும் நலத்திட்டங்களையும் வழங்கக்கூடிய நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்ற நம்முடைய ஆணையாளர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள முடியாவிட்டாலும் கூட இந்த நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு அனுமதி கொடுத்திருக்கிற மாவட்ட அமைச்சர் ஐயா ஐ பெரியசாமி அவர்களுக்கும், நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் IP Senthil ஐயா அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு முழு முதல் காரணமாக இருந்திருக்கிற என்னை இந்த வாரியத்தின் தலைவராக நியமனம் செய்திருக்கிற தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஐயா தளபதி ஐயா அவர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றி. இந்த நேரத்திலே கொடைக்கானல் நகராட்சியிலே வந்து இங்கே நம்முடைய தூய்மை பணியாளர் சந்திக்கிற நேரத்திலே பல்வேறு கோரிக்கைகளை என்னிடத்திலே சொன்னார்கள். சம்பளம் 15ஆம் தேதிக்கு மேல் தருகிறார்கள், எங்களுக்கு சம்பளம் குறைவாக தந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல இது மலை பிரதேசம், காலையில் 6 மணிக்கு வருகை பதிவேட்டுக்கு வந்தாக வேண்டும் என்று சொல்கிறார்கள். நாங்கள் வருவதற்கு சற்று நேரமாகிவிட்டால் எங்களுக்கு வருகை பதிவேட்டில் கையெழுத்து போட முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகியிருக்கின்ற ஒரு கோரிக்கையும் சொன்னார்கள். அந்த கோரிக்கையெல்லாம் உள்வாங்கி இருக்கின்றேன். நிச்சயமாக நம்முடைய ஆணையாளரோடு கலந்து பேசி நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவருடைய கவனத்துக்கு எடுத்து சென்று அவர் மூலமாக தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஐயா தளபதியிடத்திலே சொல்லி நிச்சயமாக நல்ல தீர்வை ஏற்படுகின்ற முயற்சியை நான் மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்துக்கு எடுத்துச் சென்று கூடுதல் தூய்மை பணியாளர்களை இந்த சிறப்பான நகராட்சிகளுக்கு உருவாக்குவதற்கு, பணியில் அமர்த்துவதற்கு, நியமனம் செய்வதற்கு முயற்சி செய்கிறேன்.
தற்போது எத்தனை பணியாளர்கள்?
அது நான் ஆணையாளர் தான் கேட்கணும். எத்தனை பணியாளர் இருக்காங்க?
நிரந்தரம் 35, தற்காலிகம் வந்து 103.
சார், இப்ப குப்பை தொட்டிலாம் பாத்தீங்கன்னா நிறைய ஓட்டையா இருக்கு. அவங்க போய் எடுத்துட்டு போய் பொருள் போட்டாலும் கீழே விழுகிற நிலைமையில தான் இருக்கு. நிறைய இடத்துல விழுந்துருக்கு. திருப்பி திருப்பி போய் அவங்க எடுத்து போற நிலைமைக்கு தான் இருக்கு. ஏன்னா எல்லாமே ஓட்ட ஓட்டையா தான் இருக்கு.
அந்த அப்படி பழுதா இருந்த குப்பை தொட்டிகளை மாற்றி புது குப்பை தொட்டிகள் வைப்பதற்கு, அது நல்ல தரமான குப்பை தொட்டிகள் வைப்பதற்கு நாங்கள் ஆணையாளர் மூலம் முயற்சி செய்வோம். அதே போல இன்னொரு செய்தியை நம்முடைய ஊடக நண்பர்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். வருகிற டிசம்பர் 6ஆம் தேதி என்று எப்படி சென்னையில 3 வேளை உணவு திட்டம் போல இந்த கொடைக்கானல் நகராட்சிக்கும் டிசம்பர் 6 காலை உணவு திட்டம் வழங்கப்படும் என்கிற செய்தியை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி.